இது போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு நம்ம முதல்ல சொல்லியிருக்கோம். இது ஒரு சிம்பிளான ஒரு நம்மளோட விஷயம் கிடையாது, ஒரு போற மாதிரி. அதை போறதுக்கு எதிரான டெய்லி நம்ம இந்த நிறைய எஃபர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சப்ளை ரிடக்ஷன் விநியோக பொறுத்தபடியே ஒரு ரெக்கார்ட் சீசர் பண்ணிட்டு இருக்கோம், கஞ்சா இருந்தாலும் பதில் இருந்தாலும். அதே நேரத்தில் நம்ம IEC information education and communication அதை பொறுத்தபடி நிறைய நிகழ்ச்சி நடத்திட்டு இந்த மாதிரி ஸ்கூல் சில்ட்ரன், காலேஜ் சில்ட்ரன், மீதி ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இந்த மாதிரி நம்மளோட மெசேஜ் எடுத்து போயிட்டு இருக்கோம். ஸோ இவங்களை இன்னைக்கு வந்த பசங்களை நம்மளோட உத்தர்கள் மாதிரி சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு ஆள்னா அவன் வீட்டில் இருக்கிறது 4 பேர், அவங்க 4 பேர்னு 10 சொன்ன மாதிரி 1.5 லட்சம் மேலே போய் இந்த மெசேஜ் போட்டு சேரணும். அதை நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். இதை ஏசியா புக் ரெக்கார்ட்ல கூட வரோம். ரொம்ப நன்றி.
சார், இப்போ கடந்த வருடத்துல நம்ம எவ்வளவு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு சார்? போதை தடுப்பு, இந்த கடத்தல்காரர்கள், பறிமுதல்கள், அப்புறம் இந்த
இதை ஒரு தொடர்ந்த ஒரு முயற்சி மாதிரி நம்முடைய எதுக்கான இந்த ஸ்டேட் தமிழ்நாடு ஸ்டேட் பாத்தீங்களா சதர்ன் ஸ்டேட்ஸ்ல the maximum enforcement இந்த ஸ்டேட்ல இருக்கு. ஒரு AIIMS All India Institute Medical சர்வேல பண்ணும்போது மினிமம் ட்ரக்ஸ் குறைச்சபடி ட்ரக்ஸ் நம்ம ஸ்டேட்ல இருக்கு. சர்வே பண்ண பொறுத்தபடி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி பொறுத்தபடியே அதுக்கு எதிரான. ஆனால் நம்ம என்ன பண்றோம், இருக்கிறதே சூழ்நிலையில இன்னும் நம்ம டைட் பண்ணி பொதுமக்களை பொறுத்தபடியே இந்த விஷயத்தில் காவல்துறை சார்பாக மீதி எந்த துறை சார்பாக எந்த நடக்கிறது குறை இருக்கக்கூடாது மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் கூட நம்முடைய கெனாபிஸ் கஞ்சா சீசர் ரெக்கார்ட் சீசர் இருக்கு, மூணு வருஷத்துக்கு ஜாஸ்தி இருக்கு. அதுக்கு அர்த்தம் கிடையாது இது மாதிரி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம டைட் பண்ணிட்டு இருக்கோம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. இதை மட்டும் பத்தாது, அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன் நடத்திட்டு நம்ம அதை டிமாண்ட் ரிடக்ஷன் பண்ணோம், விழிப்புணர்வு பண்ணிட்டு இந்த மாதிரி பயணப்படுத்தக்கூடாது, இந்த நல்ல விஷயம் கிடைச்சோன்னா ரெண்டுல போகும்போது ரெண்டு கை சேர மாதிரி டெஃபினட்டா நம்ம மாநிலம் பொறுத்தபடியே இது ஒரு பெரிய ஒரு சாதனை இருக்கும்.
சார், இப்போ போதைப் பொருளை தடுப்பதற்கு வந்து காவல்துறை சார்பாக நடவடிக்கை மேற்கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆந்திராலேருந்து நம்ம தமிழ்நாடு எல்லைக்குள்ள எப்படின்னா போதைப் பொருள் உள்ளே வந்துடும். அதுக்கு என்ன நடவடிக்கை சார்?
நம்மளோட ஊர்ல ஏற்கனவே இருக்கிறது மாதிரி இப்போ கஞ்சா பத்தி கிடையாது. முதல்ல செல்ல இருந்தது. இப்போ எல்லாம் உங்களுக்கு ஆந்திரா, ஒடிசா, அசாம் இந்த மாதிரி மாநிலம் வருது. இதுக்கான நம்ம அந்த மாநிலம் வந்து ஆளை பிடிச்சிட்டு இருக்கோம். அதுக்காக நம்மளுடைய ஒரு southern state south state conference நடத்திட்டு நம்ம ஆந்திர பிரதேச டிஜி தகவல் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி அவங்க ஒரு தனியாக ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு பாதிக்கு மேல் அங்க பண்ணிருக்காங்க. போன வருஷம் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம டைரக்டர் ஜெனரல் கான்ஃபரன்ஸ் ஜெய்ப்பூர்ல அங்க மீதி ஸ்டேட்ஸ் ஆசாம், ஒடிசாக்கு தகவல் துறை படுத்திருக்கோம். ஸோ அவங்களுக்கு எப்போ நம்ம ப்ரொஃபைல் போட்டு அனுப்பிட்டு இருக்கோம். நாங்க என்ன சொல்றோம், அரெஸ்ட் பண்ண படம் பத்தாது, நீங்க இவங்க ஃபைனான்சியல் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்க, எடா பணம் சமாளிச்சிருக்காங்க, அதான் நீங்க சீஸ் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். அதை தொடர் முயற்சி இருக்கு, டெஃபினட்டா ஃபர்தர் இருக்கும். Thank you.